omshanti. சன்ஸ்கார் மிலன் கி ராஸ் கரோ. சம்ஸ்காரங்களின் சந்திப்பு என்ற நடனமாடுங்கள். பிராமண அர்த்தாத் சப்கே தில் பசந்த் ஸ்வபாவ் சன்ஸ்கார் வாலே. பிராமணர் என்றாலே அனைவரது இதயத்திற்கும் பிரியமான சுபாவ சம்ஸ்காரமுடையவர்கள். மெஜாரிட்டி 95% கே தில் பசந்த் ஜரூர் ஹோ. அதிகபட்சம் 95% இதயத்திற்கு பிடித்தவர்களாக அவசியம் இருக்க வேண்டும். தில் பசந்த் அர்த்தாத் சர்வசே லைட். மனதிற்கு பிரியமானவர்கள் என்றாலே அனைவரிடத்தும் லைட்டாக இருப்பவர்கள். ஹர் போல் கரம் और விருத்தி சே वो ஹல்காப்பன் அனுபவ் ஹோ. அவரது ஒவ்வொரு வார்த்தை, கர்மம் மற்றும் உள்ளுணர்வினாலும் அந்த லேசான தன்மை அனுபவமாக வேண்டும். ஆப்கே கரம் விருத்தி உஸ்கோ பரிவர்த்தன் கரே, இஸ்கே லியே சஹன் சக்தி தாரண் கரோ. உங்களது கர்மங்கள், உள்ளுணர்வுகள் அதனை மாற்றம் செய்ய வேண்டும். அதற்காக சகிப்புத்தன்மையின் சக்தியினை தாரணை செய்யுங்கள். बल कोई किसी भी संस्कार के वश परवश आत्मा हो, उस आत्मा को भी सहयोग दो. ஒருவர் எந்தளவிற்கும் பழைய சுபாவ சம்ஸ்காரங்களுக்கு வசப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் அந்த ஆத்மாவிற்கும் ஒத்துழைப்பு கொடுங்கள். கோயிகா ஹதுகா சன்ஸ்கார் பிரபாவித் நா கரே. யாருடைய எல்லைக்குட்பட்ட சம்ஸ்காரமும் உங்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது. omshanti.